வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், வேகம், விவேகம், இது ரெண்டையும் ஒருங்கே கொண்டவர்கள். யோசித்து சிந்தனையாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அழகாக செய்து விடுவீர்கள். உங்களுக்கு குழப்பம் வந்தால் மட்டும் அதை தீர்ப்பதற்கான சொல்யூஷன் தேடியே டயர்டாயிடுவீங்க. இப்படிப்பட்ட அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் அமர்வது ரொம்ப முக்கியமான செய்கைகள். அதில் முக்கியமாக சூரியன் அப்படிங்கிறது ஆத்மா. இவர் போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்த உடனே என்ன ஆகுது, மனசுக்குள்ள குடும்பத்தை பற்றின ஏகப்பட்ட கவலைகளை ஒருங்கே கொண்டு வந்து நிறுத்தி விடுவார் அப்படிங்கிறது உண்மை. அதுபோல பணம் வருவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் விதவிதமாக யோசித்து தொழிலின் மூலமாக கொண்டு வரணும் என்பதற்காகவே குருவும் அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய பார்வையாலே உங்களுடைய ஜீவன கர்ம காரியமான கும்பராசியை பார்க்கிறார் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயமாக முடிகிறது. அதனால பணத்தை பற்றின யோசனைகள், குடும்பத்தை பற்றிய நிகழ்வுகள், இதை பற்றி நான் நிறைய அரைச்சு அரைச்சு அதில் விழுது காணக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரம். நிறைய செலவும் உண்டு. செலவுக்கேற்ற வரவு வருமானம் சார், வரவு கொடுக்கறதுக்கு தான் குரு பார்த்துட்டாருங்களே. தொழில் மூலியமாக வரவு உண்டு. திடீர்னு வராது, ஆனால் எதிர்பார்த்ததெல்லாம் வரும் அப்படிங்கிறது நல்லா வச்சுக்கலாம். புதன் சேர்ந்திருப்பதனாலே கொஞ்சம் நல்ல காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடிய எண்ணங்கள் வரும். சந்தோஷம் டெஃபினட்டாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்லுவார், பிரைட் ஸ்மைல் ப்ராடு ஸ்மைல்னுவான். அந்த மாதிரி அந்த ஸ்மைலை கொஞ்சம் மாற்றி மாற்றி வித்தியாசப்பட்டாலும் ஆனால் ஸ்மைல் இருக்கும் அப்படிங்கிறது தான் உங்களோட இது. நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதும் அப்படித்தான், புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள். எதையுமே சோகமாக இருந்தீங்கன்னா இந்த புதன் வந்து அவரும் சோகப்பிடுவார். அதனால் கொஞ்சம் நம்ம ஸ்பிரிச் ஸ்போர்ட்ஸ்ஃபுல்லாக சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கணும். நார்மலாக ஒரு வசனம் சொல்லுவோம், ஆல் is well அப்படின்வான், எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஸோ வந்து ஒரு மாதிரி ஏன் நடக்குதுன்னு தெரியலீங்க, எதுக்கு நடக்குதுன்னு தெரியல, ஏகப்பட்ட கன்ஃபியூஷனில் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய மனோகாரகன் ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி காரியங்கள் எல்லாம் செய்வார். அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் புதன் வியாழன்லாம் உங்களுக்கு வேக வேகமாக காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் காதுக்கு வர ஆரம்பிக்கும். வெற்றிகள் உங்கள் கைக்கு நோக்கி வர ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது, கன்ஃபார்ம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புதனுடன் சேர்ந்த ரேவதியுடன் சேர்ந்த வெள்ளிக்கிழமை, பிருகு ரேவதின்னு பேர், அன்றைக்கு பக்கத்தில் ஏதாவது மாரியம்மன் கோயில் இருந்துன்னா போங்க. ஒரு நல்ல நாலு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு சுவாமிகிட்ட வச்சிருங்க. ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் திருப்பி வாங்கிட்டு வந்துருங்க. வீட்டில் வந்து ஜூஸை போட்டு குடிச்சிருங்க. அமைதியாக சுவாமியை வேண்டிக்கங்க, எனக்கு நல்ல காரியங்கள் நல்லதே நடக்க வேண்டும். தொடர்ந்து பெருநியல்னு ஒரு வார்த்தை உண்டு, எப்பவுமே இருக்கா மாதிரி எனக்கு ஐஸ்வர்யங்கள் வேணும் அப்படிங்கிற வேண்டுதலை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். டெஃபினட்டாக அவருடைய கருணையினாலே அனைத்தும் நல்லதே நடக்கும், நல்லதுதான் நடக்கும். வாழ்க வளத்துடன்.